என்னடி தங்கம்?
அம்மா ஊருக்கு போனதும் நந்து, பிரியா பாப்பா எல்லார்கிட்டயும் எங்க அம்மா கண்ணு முழிச்சிட்டாங்கன்னு நான் சொல்லுவேன்.
யார் அது? நந்து, பிரியா பாப்பா நம்ம புதுசாக போயிருக்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களா?
எனக்கு தெரியலையே, யார் டாடி அவங்க?
அடே, கார்த்தி பவித்ரா பையன் தான் நந்து. சருணா மைதிலி பொண்ணு தான் பிரியா.
அப்படியா? உங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறந்துருச்சா? இதெல்லாம் ஏன்டா என்கிட்ட சொல்ல நீ?
எங்கிட்ட சொல்றது? உன் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சா ரூமு, இல்லைன்னா நம்ம வெளியில எங்கேயாவது சுத்தி பார்க்குறோன்னு போயிடுறோம். அப்புறம் எப்படி நான் உன்கிட்ட சொல்றது? வெளியில எங்கேயாச்சும் சுத்தி பார்க்கலான்னு போனா அங்க ஏதாச்சும் சார் கொஷின் கேட்டே நம்மளை மடக்கிடுறாரு. அதான் உனக்கு ஊர்ல போய் எல்லாத்தையும் விளக்கமா சொல்லலான்னு இருந்தேன்.
போடா பைத்தியக்காரன், இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்ல நீ.
அடியே, நீ கண்ணு முழிச்சு ஒரு வாரம் தாண்டி ஆகுது. நீ கண்ணு முழிச்ச சந்தோஷத்துல எனக்கு கையும் காலும் ஓடல பொண்டாட்டி. அதனாலதான் எதுவுமே எனக்கு சொல்ல தோணல. ஊருக்கு போனதும் எல்லாரையும் பார்க்கலாம், சரியா?
போனோடனே முதல்ல எங்கே போகிறோம்?
ஃபர்ஸ்ட் உங்க வீட்டுக்கு தான். இல்லைன்னா வச்சுக்கோயேன், எங்க இருந்தாவது என்னை தேடி கண்டுபிடிச்சு கொல்லாம விட மாட்டாங்க. ஏன்னா மூணு வருஷம் உன்னை யாருக்கும் காட்டாம யாரு கண்ணிலையும் படாம ஒளிச்சு வச்சிருந்தேன்.
ஏன்டா அப்படி பண்ண?
பின்ன என்ன பொண்டாட்டி, உன்னை விட்டுட்டு வேற யாரையாச்சும் கல்யாணம் பண்ண முடியுமா என்னால? எங்க அம்மா அப்பானா நான் அழுத்தி சொல்லிடுவேன், முடியாதுன்னா முடியாதுன்னு. ஆனா உங்க அப்பா அம்மா கிட்டயும் மனோ ப்ரோ கிட்டயும் என்னால அந்த மாதிரி பேச முடியல பொண்டாட்டி. அவங்க அந்த மாதிரிலாம் பேச பேச எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு பொண்டாட்டி. அப்புறம் பதிலுக்கு நான் ஏதாவது கோவமா திட்டிட்டேன்னா என் வாய் வேற சும்மா இருக்காது. நான் ஏற்கனவே உன்னை திட்டி நான் பட்ட கஷ்டம் போதாதா? அதுக்காக தான் எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப தூரம் உன்னை கூட்டிட்டு போயிட்டேன். என் பொண்டாட்டி தவிர நான் எவளையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். Because I love my பொண்டாட்டி.
ம்,
ம் என் பொண்டாட்டி, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன சொல்லணும்?
அது
சரி சரி, வண்டியை நேராக பார்த்து ஓட்டு. என்னை பார்த்தே ஓட்டிக்கிட்டு எங்கேயாவது போய் இடிச்சிடாத.
ஆமா டாடி, நேரா பார்த்து ஓட்டுங்க.
சாரி.
கனிக்குட்டி, நம்ம ஊர் வர வரைக்கும் அம்மா மேலே படுத்து தூங்குங்க.
இல்லம்மா, எனக்கு தூக்கமே வரல. நான் உங்க கூட பேசிக்கிட்டே வரட்டுமா?
சரி பேசு.
அம்மா, எல்லாரும் அவங்க அம்மா கூட இருக்கும்போது எனக்கு எவ்வளவு ஆச்சையா இருக்கும் தெரியுமாம்மா? நானும் எங்க அம்மா கூட இருக்கணும்னு. நீங்க மட்டும் தூங்கிக்கிட்டே இருப்பீங்களா? எனக்கு எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழுகையா வரும். நீங்க எப்ப என்னைய கண்ணு முழிச்சு பாப்பீங்கன்னு இருந்தேன் தெரியுமாம்மா?
அப்படியாடி தங்கம், அம்மா ரொம்ப மிஸ் பண்ணியாம்மா?
ஆமாம்மா. எங்க போனாலும் டாடி மட்டும்தான் வருவாங்க, நீங்க தூங்கிக்கிட்டே இருப்பீங்க. எல்லாரோட அம்மாவும் அந்த பிள்ளைங்களோட எவ்வளவு ஜாலியா விளையாடுவாங்க தெரியுமா? நந்தோட அம்மாவும் பிரியாவோட அம்மாவும் அவங்க கூட எவ்வளவு ஜாலியா விளையாடுவாங்க தெரியுமா? எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்கும்.
சரிடி செல்லம், இனிமே ஃபீல் பண்ணாத. அம்மா இனிமே உன் கூட ஜாலியாக விளையாட தான் போகிறேன். அம்மா கூட நீ என்னென்ன விளையாடணும்னு ஆசையாக இருந்தியோ அது எல்லாத்தையும் அம்மா கிட்ட சொல்லு. டெய்லி ஒரு விளையாட்டு நம்ம விளையாடலாம், சரியாம்மா?
ம், சரிம்மா.
ம், ம், ம். என் செல்ல மகன், என் தங்க புள்ள.
ம், மகன் வந்தானே புருஷனை கண்டுக்க மாட்டேங்கிறான்.
என்னவா சார் என்ன புலம்புறீங்க?
ம், ஒன்றும் இல்லை.
சொல்லு, பரவாயில்ல.
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, நீங்க எனக்கு முத்தம் கொடுத்தீங்கல்ல, அதான் அப்பாவுக்கு கடுப்பா இருக்கு.
ஏண்டா அப்படியா?
ஆமாம், எல்லாம் உன் சின்ன குழந்தைக்கு தானா? இந்த பெரிய குழந்தைக்கெல்லாம் இல்லையா?
என்னது பெரிய குழந்தையா? அது யாரு?
நீ தானடி சொல்லியிருக்க, எனக்கு எத்தனை குழந்தை இருந்தாலும் நீ தாண்டா என் முதல் குழந்தைன்னு.
ஆமா.
அதான் கேட்டேன்.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
டாடிக்கு முத்தா வேணுமாம்மா.
சின்ன பையனுக்கு புரியுது, இந்த மரமண்டைக்கு புரியல.
டேய் புருஷா, எல்லாம் புரியுது.
அப்போ புரிஞ்சும் புரியாத மாதிரி இருக்கிறீங்க, அப்படிதானா?
ஆஹா, பெரிய குழந்தைக்கு முத்தம் மட்டும் போதுமா?
ம், இப்ப நீ என்ன சொன்ன?
இல்லை, பெரிய குழந்தைக்கு வெறும் முத்தம் மட்டும் போதுமான்னு கேட்டேன். போதும்னா சொல்லு.
ஏ நிஜமாவா?
ஆமான்னு சொல்லு கனி.
ஆமாவா டாடி?
ஏன் மேடம் என்னை பார்த்து சொல்ல மாட்டீங்களோ?
முடியாது முடியாது, அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். வண்டியை நேராக பார்த்து ஓட்டுறா லூசு.
சரி சரி. ஐ பார்த்துட்டேனே. ஏய் இப்ப சொல்லு.
ம் முடியாது.
டாடி, வண்டி நேரா பார்த்து ஓட்டுங்க டாடி.
அதான் என் மகன் சொல்கிறான்ல, வண்டியை நேராக பார்த்து ஓட்டு. எல்லாத்தையும் வீட்டில் போய் சொல்கிறேன், சரியா?
ம் சரி சரி.
கனிக்குட்டிமா, அம்மா மேலே படுத்து தூங்கிக்கிட்டே வாங்கம்மா. எவ்வளோ நேரம் முழிச்சுக்கிட்டே வருவ? நீ நல்லா தூங்கி எழுந்திரிச்சாதான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ தானே நம்ம வீட்டுக்கு போய் ஜாலியாக விளையாடலாம்.
ம், சரிம்மா.
டேய், இவன் சின்ன பிள்ளையில தூங்கணும்னா நீ என்ன பண்ணுவ?
அவன் அழுகும் போதெல்லாம் உன் மேல போட்டுருவேன். போட்டு நல்லா தட்டி கொடுத்தேன்னு வச்சுக்கோ, நல்லா தூங்கிடுவான். இத்தனை நாள் அவன் இப்படிதான் படுத்து தூங்கிட்டு இருந்தான். அதனால அவன் உன் மேல படுத்தான்னு வச்சுக்கோ, அடுத்த செகண்டே தூங்கிடுவான்.
ஆமாடா, நீ சொல்கிறது சரிதான். பாரு, படுத்தோன்னே தூங்கிட்டான்.
நான் சொன்னேன்ல, அவன் உன் மேல படுத்தோன்னே தூங்கிடுவான். ஊருக்கு போனதும் மனோ ப்ரோ, ஆன்ட்டி, அங்கிள் எல்லாரும் என்னை எப்படி திட்ட போறாங்களோ தெரியல.
நீ ஃபீல் பண்ணாத புருஷா, கண்டிப்பாக யாரும் உன்னை திட்ட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக thanks தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் கடைசி வரைக்கும் கண்ணு முழிக்க மாட்டேங்கிற நினப்பு தான் இருந்திருக்கும். ஆனால் நீ தான் உன்னோட முயற்சினால் என்னை எப்படியோ கண்ணு முழிக்க வச்சிட்ட. என்னை கண்ணு முழிக்க வச்சதுக்கு அவங்க உனக்கு thank தான் பண்ணுவாங்க.
அவங்க தேங்க்ஸ்லாம் சொல்ல வேணாம் பொண்டாட்டி. என் மேல கோவப்படாம இருந்தா எனக்கு அதுவே போதும். அதுக்கப்புறம் அம்மாவை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. பூஜா வேற நம்ம வீட்டில் வந்து உட்காந்துருக்கா. அவ மனசுல என்ன ஆசையை வளர்த்து வச்சிருக்காங்கன்னு தெரியல. அவ என்ன திட்டத்தோட இருக்கான்னு தெரியல. மண்டை குழம்புதுடி. அதுக்கு பேசாம கேரளாலே இருந்துடலாமோன்னு தோணுச்சு எனக்கு, தெரியுமா?
ஒன்றும் நடக்காது புருஷா, எல்லாம் சரியாயிரும். ஆண்டிக்கும் அப்படிதான், நான் கடைசி வரைக்கும் கண்ணு முழிக்க மாட்டேன்னு நினச்சிருப்பாங்க. அதனால அவங்க பையன் இப்படி தனியாக வாழ்றது அவங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். இப்போ தான் நான் கண்ணு முழிச்சிட்டேனே, அதனால அவங்க மைண்டு மாறிடும். பூஜாவும் புரிஞ்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுவா. நீ வேணா பாரேன்.
அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்டி.
அப்படிதான் நடக்கும், நீ வேணா பாரு.
ம்.
என்ன தாத்தா, இப்போ எப்படி இருக்கு உடம்புக்கு?
கொஞ்சம் பரவாயில்லம்மா, இருந்தாலும் முட்டு வலிதான் அடிக்கடி
நடக்கவே முடியலம்மா.
தாத்தா, இப்போ உங்களுக்கு வயசு எண்பது.
வலிக்குதும்மா.
அப்புறம் எல்லா பார்ட்ஸும் இப்படி தான் செயலிழந்து இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் எல்லா வலியும் வரதானே செய்யும் தாத்தா. ஆனால் தாத்தா, உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கும். ஏன்னா இந்த வயசுல நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருக்கீங்கல்ல, அதான்.
என்ன செய்யறதும்மா, எனக்கு ரெண்டு பையங்க இருந்தும் நானே என்னோட வேலையெல்லாம் பார்த்துக்க வேண்டிய நிலைமை. அவங்க ஆசைப்பட்டு கேட்ட எல்லாத்தையும் நான் வாங்கி கொடுத்துருக்கேன். ஆனா கடைசி காலத்துல என்னை வச்சு பார்த்துக்கிறதுக்கு அவங்களுக்கு முடியல. ஏதோ எனக்கு ஒரு பென்ஷன் காசு வருது, அதை வச்சுதான் என் தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு உடம்புக்கு ஒண்ணுன்னா அந்த காசை வச்சுதாம்மா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
தாத்தா, நீங்கள் கவலைப்படாதீங்க. சீக்கிரமாகவே உங்கள் ரெண்டு பையங்களும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களை வீட்டில் வச்சு நல்லபடியாக பார்த்துக்குவாங்க.
அது மட்டும் நடக்கவே நடக்காதுமா. இனிமே நான் வாழ்ந்து என்னம்மா செய்ய போறேன்? அவ்வளவுதான், என் கடமையை நான் முடிச்சிட்டேன். இனிமே போய் சேர வேண்டியதுதான்.
தாத்தா, இப்படிலாம் நெகட்டிவாக பேசக்கூடாது தாத்தா.
நீங்கள் கவலைப்படாதீங்க தாத்தா. அம்மா அப்பாவை தவிக்க விட்டுட்டு அவங்களால மட்டும் அவங்க எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? கண்டிப்பாக அவங்க செஞ்ச தப்பை அவங்க உணர்வாங்க தாத்தா. சரி தாத்தா, எனக்கு ரவுண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுங்க. நான் கொடுத்த டேப்லெட்ஸை கரெக்டாக போடுங்க, சரியா? எதனா பிரச்சனைனா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செக்கப் பண்ணிக்கோங்க.
சரிம்மா.
சரி, ஃபஸ்ட்டு அழுகிறத நிறுத்துங்க. ம், இப்படி தான் எப்பயும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் தாத்தா, சரிங்களா?
ம் சரிம்மா.
சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
டாக்டரே, அடி வயிறு ரொம்ப வலிக்குது.
நீங்க கொடுத்த ஸ்கேன்லாம் செக் பண்ணி பார்த்தேன். உங்களுக்கு வயிறு ஃபுல்லா அல்சர் இருக்குமா? சாப்பிடும்போது தொண்டையெல்லாம் எரியுமே.
ஆமாங்க டாக்டரே.
உங்களுக்கு தொண்டையிலேருந்து வயிறு ஃபுல்லா புண்ணா இருக்கு, அதனால தான்.
மாமா சாப்பிட வாங்க, கன்சல்டிங் டைம்லாம் முடிஞ்சிடுச்சு.
பவித்ரா, நான் பேஷண்ட் கிட்ட பேசிட்டு இருக்கேன். ஓ, உனக்கு வேணா நீ சாப்பிடு.
அது இல்லை மாமா, டுவெல் தேர்ட்டியோட கன்சல்டிங்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம டூ தேர்ட்டிக்கு மேலே தானே கன்சல்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். மணி வேற இப்போ ஒன்றாகுது மாமா. காலையில் கட்டின சாப்பாடு இனி யாரும் எப்படி இருக்கோ தெரியல. சரி வாங்க சாப்பிடுவோம். அட வாங்க மாமா, வாங்க எந்திரிச்சு.
பவித்ரா, சொல்றது உனக்கு புரியல? நான் பேஷண்ட் கிட்ட பேசிட்டு இருக்கேன், ஒழுங்கா போ. உனக்கு வேணும்னா நீ சாப்பிடு. இப்படி பேஷண்ட் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது வந்து டிஸ்டர்ப் பண்ணாத, கிளம்பு. போன சொல்றேன்ல. சும்மா நொய் நொயின்னு. இது ஹாஸ்பிட்டல் நினைச்சியா வீடு நினைச்சியா? ஆ ஓ
சரி மாமா போகிறேன். டாக்டரே, எதுக்கு டாக்டரே இப்படி கோவப்படுறீங்க? அவங்க உங்களை சாப்பிட தானே டாக்டரே கூப்பிட்டாங்க. நீங்கள் கொடுத்த மாத்திரை மருந்தெல்லாம் ஒழுங்கா போடுறேன் டாக்டரே. சரி, நான் இப்போ வரேன், நீங்கள் ஒழுங்கா போய் சாப்பிடுங்க.
கார்த்தி, பரவாயில்லடா, உன் பிளான் படி எல்லாமே நல்லாவே நடக்குது. என்ன பண்றது, கட்டின பொண்டாட்டிக்கிட்ட ரொமான்ஸ் பண்றது கூட பிளான் பண்ண வேண்டியதா இருக்கு. இந்த மாதிரி இந்த அம்மாவை கோவப்படுத்தி அவளை சமாதானப்படுத்துற மாதிரி ரொமான்ஸ் பண்ணாதான் உண்டு. இல்லைன்னா அந்த மரமண்டிக்கு ஒரு ரொமான்ஸும் வராது. சரி, நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுவோம். பதிமா,
பேசாமல் போயிருங்க மாமா, நான் பயங்கர கோவத்தில் இருக்கேன். தேவையில்லாமல் வாங்கி கட்டிக்காதீங்க. சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டது ஒரு தப்பா? ஒரு மணி ஆச்சு. ஆ, அப்போ சாப்பிட வாங்கன்னு கூப்பிட மாட்டாங்களா? காலையில் செஞ்ச சாப்பாடு இன்னும் சாப்பிடலைன்னா அது ரொம்ப நொச நொசன்னு ஆயிரும். அதுக்கு தானே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டேன். அப்படி மூஞ்சி காட்டுறீங்க. நான் ஒத்துக்கிறேன் மாமா, நான் உங்கள் பொண்டாட்டி தான், உங்கள் அக்கா மக தான். என்னை திட்டுறதுக்கு எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்குதான். ஆனால் ஒரு பேஷண்ட்டு முன்னாடி எப்படி நீங்கள் என்னை திட்டலாம்? அவங்க என்னை பற்றி என்ன நினச்சிருப்பாங்க? ஆ, ஏன் மாமா இதெல்லாம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
அப்புறம் வேற ஏதாவது இருக்கா சொல்லுங்க.
என்ன மாமா என்னை கிண்டல் பண்ணுறீங்களா? நானே கதையாக சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம்னு கேட்குறீங்க. ஒழுங்கா கையெடுங்க ஃபஸ்ட்டு. கோவமாக பேசுறதெல்லாம் பேசிட்டு இப்படி வந்து நின்னா நான் சமாதானம் ஆயிடுவேன் நினச்சிங்களா?
அடி பவித்ரா குட்டி, மாமா எதுக்கு பண்ணேன்னு கூட உனக்கு புரியல. நீ எவ்வளோ மக்குன்னு பாரு.
எதுக்கு பண்ணீங்க?
நந்து குட்டிக்கு ஒரு தங்கச்சி பாப்பா வேணுமா? அதான்.
மாமா இது ஹாஸ்பிட்டல், என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்கள்? ஃபஸ்ட்டு கையெடுங்க. யாராவது பார்த்தா சிரிக்க போகிறாங்க, கையெடுங்க மாமா.
யாராவது பார்த்தா பார்க்கட்டும், நீ என்னோட பொண்டாட்டி, அதனால யார் பார்த்தாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உன்கிட்டலாம் பேசி பிரயோஜனம் இல்லை.
அப்புறம்
அப்புறம்
மாமா விடுங்க மாமா, கீழே இறக்கி விடுங்க.
அதெல்லாம் கீழே இறக்கி விட முடியாதுமா. என் பொண்டாட்டி ரொம்ப கோவமா இருக்கா. இப்ப நான் அவளை சமாதானப்படுத்த போறேன்.
மாமா ஒரு டாக்டர் செய்யக்கூடிய வேலையா மாமா இதெல்லாம்? உங்கள் ரொமான்ஸ் எல்லாத்தையும் நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். இப்போ ப்ளீஸ் கீழே இறக்கி விடுங்க.
நந்துக்குட்டிக்கு ஒரு தங்கச்சி பாப்பா பெத்து கொடுக்குறேன்னு சொல்லு, அப்பதான் கீழே இறக்கி விடுவேன்.
அதெல்லாம் முடியாது மாமா, இன்னும் ரெண்டு வருஷம் போகட்டும் பார்க்கலாம்.
அப்ப கீழே இறக்கி விட முடியாது. இப்பயே தூக்கி வச்சுக்கிட்டே எல்லா இடத்துக்கும் போவேன் நான்.
<laughs> இப்படியே வா, யாராவது பார்த்தா சிரிப்பாங்க.
அப்ப சொல்லு.
சரி பார்க்கலாம், இப்போ கீழே இறக்கி விடுங்க. பசிக்குது, நான் சாப்பிடணும்.
என் பவிக்குட்டிக்கு மாமா மேல இந்த கோவம் போயிருச்சா?
<laughs> உங்கள் மேலே என்னால் கோவப்பட முடியுமா மாமா? நானும் உங்ககிட்ட சும்மா தான் விளையாண்டேன். ஏன்னா எங்கள் மாமாவை, என் கார்த்தி மாமாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளையிலேருந்தே உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாமா. நீங்கள் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன், நீங்கள் தான் எனக்கு ரோல் மாடல். நான் அப்போவே முடிவு பண்ணேன், வாழ்ந்தால் உங்கள் கூட தான் வாழணும்னு. ஏன்னா எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மாமா.
என் மகளை என்ன ஆளை காணும். அகிலா, நீ சொன்னது உண்மைதானே?
அங்கிள், நான் சொன்னது உண்மையா இல்லையான்னு மைத்திலிக்கிட்டே கேளுங்க. ஏன்னா எனக்கே அவங்க தான் சொன்னாங்க.
மைத்ரி, என் மக கண்ணு முழிச்சிட்டா தானே?
சொல்லுமா மைத்திலி, உன் தங்கச்சி நிஜமாலே கண்ணு முழிச்சிட்டா தானே? ஆமாங்கம்மா, நிவ்யா கண்ணு முழிச்சிட்டா. கண்ணனா டாக்டர் கார்த்தி இருக்கார்ல, அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. எனக்கு அன்னைக்கு கையில் அடிபட்டிருக்குன்னு ஹாஸ்பிட்டல் போகும்போது அவர் தான் எங்களுக்கே சொன்னார்.
அப்பா, நிஜமாலே நம்ம நிவ்யா கண்ணு முழிச்சிருப்பா, நம்புங்கப்பா.
என்னவோ மனோ, எனக்கு நிவ்யாவை பார்க்கணும் போலே இருக்கு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவா. வரட்டும், வந்தோன்னே அந்த கண்ணனுக்கு இருக்கு.
அப்பா,
நிவ்யாமா வந்துட்டியாடா? உனக்கு ஒண்ணு இல்லைல்லடா?
எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, நான் பரிபூர்ணமாக குணமாயிட்டேன்.
நிவ்யா குட்டி, அம்மா பார்க்க வந்துட்டியாடி தங்கம். இத்தனை நாள் உன்னை பார்க்காம அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமாடா. என் உடம்புல உயிர் இருந்தோம் போன மாதிரி தாண்டி இத்தனை நாள் இருந்தேன். உன்னை பார்க்காம எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்தது தெரியுமா?
சரிம்மா, அழுகாதீங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. உங்கள் மாப்பிள்ளை என்னை குணப்படுத்திட்டாம்மா.
சித்தி, என் அழகு செல்லம், உன்னை பார்க்காம நாங்க எவ்வளோ கஷ்டத்துல இருந்தோம் தெரியுமாடா தங்கம். இனிமே இந்த சித்தி விட்டு எங்கும் போகாதடா. சரிங்க சித்தி, நான் எங்கேயும் போக மாட்டேன்.
குட்டிமா, நீ இப்படி பேசி கேட்டு எத்தனை நாள் ஆயிடுச்சுடா. நீ எங்க இருக்கேன்னு தேடி தேடி அண்ணன் எவ்வளவு கஷ்டத்துல இருந்தேன் தெரியுமாடா. ஆனா உன்னை இப்படி பார்த்த சந்தோஷத்துல நான் பட்ட கஷ்டம்லாம் எதுவுமே என் கண்ணுக்கு தெரியலடா. உன்னை இப்படி பார்த்தது ரொம்ப சந்தோஷம்டா.
அழாதடா அண்ணா, எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு எல்லாம் சரியாயிருச்சு. இனிமே எனக்கு எதுவும் ஆகாது. அண்ணி, மைத்திரி அக்கா, எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? இந்த குரலை கேட்டு எத்தனை நாளாச்சு நிவ்யா. என் கூட சண்டை போட என் நாத்தனார் இல்லாம நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? நாங்க எல்லாரும் இனிமே நீ கண்ணு முழிக்கவே மாட்டோம் தான் நினைச்சோம். ஆனா கண்ணுனா உன்னை எப்படியோ கஷ்டப்பட்டு கண்ணு முழிக்க வச்சுட்டாரு. அவர் உன்னை உண்மையா லவ் பண்றார் நிவ்யா. மாப்பிள்ளை எங்கம்மா? அம்மா, அவன் வெளியில நிற்கிறான். இத்தனை நாள் நாங்கள் இருக்கிற இடத்த உங்ககிட்ட சொல்லாததுனால நீங்கள் அவன் மேலே கோவமா இருப்பீங்கன்னு நினச்சிக்கிட்டு அவன் வெளியில் இருக்காமா, அவனை கூப்பிடுங்கம்மா. கனியும் டேடி வந்தால் தான் நானும் உள்ளே வருவேன்னு வெளியிலே நிற்கிறான்.
நான் போறேன், நான் போய் என் மாப்பிள்ளைய கூட்டிட்டு வரேன்.
அக்கா, சித்தி, இது நம்ம ஹரிதாவா? ஆமாடா நிவ்யா, நம்ம ஹரிதா தான். பெரிய மனுஷி ஆயிட்டாடா. ஹரிதா குட்டி, பெரிய மனுஷி ஆயிட்டீங்களா நீங்க? என் செல்ல தங்கச்சி.
அக்கா, என்னை மன்னிச்சிருக்கா. இவ்வளோத்துக்கும் காரணம் நான் தானக்கா. நான் மட்டும் இன்னைக்கு அந்த நோட்டை எடுக்க சொல்லலைன்னா நீ நல்லா இருந்திருப்பலக்கா. இவ்வளோ பேருக்கும் கஷ்டம்னா அது என்னால மட்டும்தானக்கா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா தங்கம். ஏதோ அந்த நோட்டை நான் எடுக்கணும்னு இருந்திருக்கு, கீழே விழணும்னு இருந்திருக்கு, இத்தனை வருஷம் நான் கோமாவில் இருக்கணும்னு இருந்திருக்கு. அதுக்கு நீ என்ன பண்ணுவ? இப்போதான் அக்காவுக்கு சரியாயிடுச்சுல, யாரும் ஃபீல் பண்ணக்கூடாது, சரியா? ம், எல்லாரும் சரிங்க. ஏன் இப்படி சோகமாக நிற்கிறீங்க? எனக்கு ஒன்றும் இல்லை, நான் தான் நல்லா ஆயிட்டேன்ல.
என்ன என்.